தன்னுடைய பாடலை தர வருகிறார் கவிஞர். இவரை வந்து நாங்க சின்ன சின்ன குட்டி குட்டி கவிதைகள் எல்லாம் ஒரு நகைச்சுவையோட நிறைய எழுதுவாங்க. செந்தில்குமார் பழனிசாமி அவர்கள் வருக வருக. தங்கள் பாடலை தருக.
நன்றி அன்புடன் ஆனந்தி அவர்களே. அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. அண்ணனின் கவிதைகளும் அவருடைய வார்த்தைகளும் பெரும்பாலும் எங்கேயும் கேட்டதில்லை. மிக சிறப்பான ஒரு நேர்காணலாக இருந்தது. மிக்க நன்றி ஆனந்தி மற்றும் பழனி பாரதி அண்ணா அவர்களுக்கு. நான் இன்று வந்து இயக்குனர் திரு பாசி அவர்களின் இயக்கத்தில், திரு ilayaraja அவர்களின் இசையில், திரு பழனி பாரதி அண்ணா அவர்களின் வரிகளில் 1997ஆம் ஆண்டு வெளிவந்த காதலுக்கு மரியாதை திரைப்படத்தின் பாட்டிலிருந்து சில வரிகள். எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றாள், நெஞ்சுக்குள் இசையாக துடிக்கின்றாள், நாளைக்கு நான் காண வருவாளோ, பாலைக்கு நீரூற்றி போவாளோ, வழியோரம் விழி வைக்கிறேன், என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லை ஏமாற்றம் தருவாளோ, தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா, முட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாளா, கொஞ்சம் பொறு கோடு சொல்லி கேட்கிறதே, என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ. வாய்ப்புக்கு நன்றி.
அருமை, அருமை. அவங்களுக்கு செந்தில் அவர்களுக்கு பயங்கர பதட்டம். அண்ணா முன்னாடி நான் எப்படி பாடுறது அப்படின்னு அவருக்கு உங்க தீவிர, நாங்க எல்லாருமே வந்து தீவிர பக்தர்கள் மாதிரி உங்க பாடல்களை நேசிக்கக்கூடிய உள்ளங்கள். அதனாலதான் அப்படிப்பட்டவர்களாக பார்த்து நான் தேர்வு செய்தது. ஏன்னா அவ்வளவு விரும்புவோம் உங்களுடைய பாடல்களை. அப்படியே தாலாட்டுற மாதிரி பாடிட்டீங்க செந்தில். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தொடரட்டும் தங்களுடைய கவி பயணமும் இசை பயணமும். நன்றி, நன்றி.